அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சத்தன். ஜூலை பதிமூன்றாம் தேதியான இன்று கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் பிறந்த தினம். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் மிகச்சிறந்த ஒரு படைப்பாளி, மிகச்சிறந்த பேச்சாளர், மிகச்சிறந்த புலவர். தேசிய விருது என்பது ஒரு முறை பெறுவதே பெரிய சவாலான காரியம். அப்படிப்பட்ட தேசிய விருதை ஒரு முறை இருமுறை அல்ல, ஏழு தேசிய விருதுகளை இதுவரை பெற்றுள்ளார். இந்திய சினிமாவில் ஏழு தேசிய விருதுகளை இதுவரை யாரும் பெற்றதில்லை. அந்த வகையில் தமிழர்களாகிய நமக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய அங்கீகாரத்தை, கௌரவத்தை கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் நமக்கு பெற்றுள்ளார். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதிமூன்றாம் தேதி தேனி மாவட்டத்தில் உள்ள வடுகப்பட்டியில் பிறந்தார். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் இதுவரை ஏழு தேசிய விருதுகளை பெற்றுள்ளார் என்பதை நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். அந்த ஏழு தேசிய விருதுகள் எந்தெந்த படத்திற்கு எந்த பாடலுக்கு என்பதை இந்த பதிவில் நாம் காண்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் மரியாதை என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற பூங்காற்று திரும்புமா என்கின்ற பாடலுக்காக முதல் முறையாக தேசிய விருது பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ரோஜா என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற சின்ன சின்ன ஆசை என்கின்ற பாடலுக்காக இரண்டாவது தேசிய விருதை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கருத்தம்மா என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற போராளே பொன்னுத்தாயே என்கின்ற பாடலுக்காக மூன்றாவது தேசிய விருதை பெற்றார். இரண்டாயிரம் ஆண்டில் சங்கமம் என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற முதல் முறையே கிள்ளி பார்த்தேன் என்கின்ற பாடலுக்காக நான்காவது தேசிய விருதை பெற்றார். ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கன்னத்தில் முத்தமிட்டால் என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு தெய்வம் தந்த பூவே என்கின்ற பாடலுக்காக ஐந்தாவது தேசிய விருதை பெற்றார். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தென்மேற்கு பருவக்காற்று என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற கள்ளிக்காட்டில் பிறந்த தாயே என்கின்ற பாடலுக்காக ஆறாவது தேசிய விருதை பெற்றார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தர்மதுரை திரைப்படத்தில் இடம்பெற்ற எந்த பக்கம் காணும் போதும் வானம் ஒன்றுதான் என்கின்ற பாடலுக்காக ஏழாவது தேசிய விருதை பெற்றார். இது மட்டுமல்ல, தமிழக அரசின் சார்பில் பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளார். பிற மாநில விருதுகளையும் பெற்றுள்ளார். பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன் போன்ற விருதுகளை பெற்றுள்ளார். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் அவர் பெயருக்கு ஏற்ற போல நம் தமிழக மண்ணில் கண்டெடுத்த வைரம்.
கவிப்பேரரசு வைரமுத்து ஐயா அவர்களுக்கு சமூக பற்றாளன் ஞானச்சித்தன் சார்பில் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிப்பேரரசு வைரமுத்து ஐயா அவர்களின் புகழ் விண்ணும் மண்ணும் உள்ளவரை நீடித்து இருக்கும். அவரது பெயர் என்றென்றும் காற்றில் எதிரொலிக்கும். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஐயா. நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.